தெமட்டகொடை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட மஹவில பகுதியில் நேற்று மாலை தடிகளால் தாக்கப்பட்டு நபர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
தெமட்டகொடை போலீஸ் நிலையத்துக்கு ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்து தரையில் விழுந்து கிடப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து இரவு நேர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு விரைந்து காயமடைந்த நபரை சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். எனினும் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. கொலை செய்யப்பட்டவர் மேம்பாலத்துக்கு அருகில் தங்கியிருந்த நிரந்தர வசிப்பிடம் இல்லாத நபர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். விசாரணைகளில் ஒரு குழுவினர் குறித்த நபரை தடிகளால் தாக்கியதாக தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவரின் உடல் கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய தெமட்டகொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.